80ஸ்ல ஒன் ஆஃப் the number 1 ஆக்ட்ரஸா இருந்தவங்க தான் நம்மளுடைய ஸ்ரீபிரியா. தற்போது அவங்க ஸ்ரீபிரியா வந்துட்டு பல படங்களை வந்துட்டு குணச்சித்திர கேரக்டர்ல நடிச்சு வந்துட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் அவங்க படங்கள்ல நடிக்கிறதை விட ரொம்பவே ஆர்வம் காட்டுறது எந்த விஷயம் இல்லைன்னா சோசியல் அண்ட் பொலிட்டிக்கல் விஷயத்தை தான் பயங்கரமா ஆர்வம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. தற்போது அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல அவங்க போற ட்வீட் எல்லாமே வந்துட்டு செம நாசமா இருக்குன்னு சொல்லலாங்க. ஆல்ரெடி வந்துட்டு சசிகலாவை கலாய்ச்சி பல ட்விட்டுகளை பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு தமிழ்நாட்டு பொலிட்டிக்கல் நிலையை பத்தியும் வந்துட்டு பல ட்வீட்லாம் பண்ணியிருந்தாங்க. இவ்வளவு எதுக்குங்க, நம்மளுடைய லட்சுமி ராமகிருஷ்ணன் நடத்துற சொல்வதெல்லாம் உண்மை இருக்கு பாத்தீங்களா, அதை எதிர்த்து கூட வந்துட்டு பயங்கரமா கலாய்ச்சி வச்சிருந்தாங்க சோசியல் நெட்வொர்க்ஸ்ல. சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்று நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு பதவி ஏற்றுக்கொண்டார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியும். இதை குறித்து தற்போது ஸ்ரீபிரியா வந்துட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுதான் சரியான நேரம். அவங்களுடைய MLA க்களை வந்துட்டு அவங்க யாரை ஆதரிக்கணும் அப்படின்னு அவங்க தான் எடுத்து சொல்லணும். MLA க்கள் மறுபடியும் உங்ககிட்ட ஓட்டுக்கு வந்து நிக்கணும், அதனால நீங்க சொல்றதை கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணியிருக்காங்க. இதை மட்டும் பண்ணா பரவாயில்லைங்க, இதுக்கப்புறம் தான் அவங்களோட ஆட்டோமேட்டிக்கலா, அதாவது அவங்க எப்பவுமே கலாய்ச்சி போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரி ட்வீட் பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த 15 நாளுக்குள்ள ஆளுநர் வந்துட்டு அவங்களோட பெரும்பான்மை நிரூபிக்க சொல்லியிருக்காருல்ல, அதனால MLA க்கள் அடுத்த வர 15 நாளும் லீவு தான், அடுத்து எந்த ரெசார்ட்டை செலக்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேளிக்கையா வந்துட்டு அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காங்க. உண்மையிலேயே ஸ்ரீபிரியா மேடம்க்கு ரொம்பவே கட்ஸ் அதிகமாக தாங்க இருக்கு. மேலும் இது போன்ற அரசியல் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.